வணக்கம் நண்பர்களே. அண்ணன் அழகிரி அழகிரியினுடைய ஆதரவாளர்கள் அஹ், மிகுந்த உணர்ச்சி வசப்படுபவர்கள். அஹ், மிகுந்த உணர்ச்சி, அதாவது சாதாரணமல்ல. அதில் சிலருக்கு பேரே தடம் மாறாத தம்பி அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பேரை போட்டிருப்பார். அது கூட நான் வேடிக்கையாக அந்த அஹ், வலைதளங்களில் பார்த்துருக்கேன், சமூக ஊடகங்களில் பார்த்துருக்கேன். அப்படி தடம் மாறாத தம்பிகளை திமுக தொடர்ந்து புறக்கணிப்பது ஏன்? அழகிரியின் ஆதரவாளர்கள் தடமாறா தம்பிகள் என்றே அவர்களை குறிப்பிடுவார்கள். இன்றளவும் உணர்வு மிக உணர்வுபூர்வமாக அண்ணன் அழகிரியை சார்ந்திருக்கிறார்கள். அவர் இப்போது அவர் தீவிர அரசியலில் அரசியலில் இல்லை, ஒதுங்கி தான் இருக்கிறார். அவருடைய குடும்பம், ம- மகன் என்று அவருடைய சுமைகள் வேறு மாதிரி அதிகரித்து விட்டது. அதனால் அதில் அவர் இருக்கார். ஆனால் இந்த தடமாறா தம்பிகளை திமுக ஏன் தக்க வைத்துக் கொள்ளவில்லை? இது ஒரு மாபெரும் கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தோல்வியை தழுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது இந்த தம்பிகளை இணைத்துக் கொள்ளாவிட்டால் அல்லது அணைத்துக் கொள்ளாவிட்டால். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.